செக்யூரிட்டிக்காக வச்ச C C T V சிக்கி சிரிப்பு காட்டின மொரட்டு சம்பவங்களை தான். கேமராவை மறந்து கோமாளித்தனம் பண்ண ஏகப்பட்ட பேர் வீடியோ உள்ள விழுந்திருக்காங்க. சரி, கண்டுபிடிச்ச கண்டமானவங்களை காட்டாம வளவலன்னு கொண்டு போனா
வண்ட வண்டையா கேட்பாங்க
அப்படிங்கிறதுனால இன்ட்ரோ ஓடியா.
கரெக்டா
அக்கா வித்தியாசமான யோகாலாம் பண்ணி பார்க்க பண்ணி பார்க்க ஆன்லைன் கிளாஸ் எடுப்பீங்களா மேடம்?
பண்ணி பார்த்துருச்சு.
அண்ணன் கை தவறுனாலும் கரெக்டா புடிச்சிருவாரு. ஓ, எத்தனை வருஷம் சர்வீஸு? என்னங்க மேடம்? இவங்க பால் வடிகிற மூஞ்சின்னு
பார்த்தா தெரியல.
கவுத்தாதான் தெரியும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அண்ணே கட்டிங் முடிஞ்ச உடனேயும் லைட்டாக காத்தடிச்சு விட்ருங்க. ஓகே. ஆ தடி. இவங்க மாலை ஏறுறதுக்கு தான் மாலை நேரம் காத்துன்னு இருந்தாங்க.
இனி மாலையிட வேண்டியதுதான்.
பனியன் போடாம பக்கத்து வீட்டுல பெயிண்ட் ஊத்த வந்தவர் யாரும் பார்க்கல.
கொட்டினதுக்கு அப்புறம் தான் கேமராவை கவனிச்சார்.
கேமரா பார்த்துருச்சு. குடியில தான் அண்ணன் பங்காளி பங்காளி. கடை எத்தனை மணிக்கு மூடுவீங்க?
ஏது
கடை கடை எத்தனை மணிக்கு மூடுவீங்க?
புரியல.
கடை எத்தனை மணிக்கு மூடுவீங்க?
நீ மூணு மாதிரிதான்.
அண்ணனை சங்கடப்படுத்தினா சம்பவம் நடக்கும்.
சட்டி தெறிக்கும்.
ஆல்ரெடி ஈரமா இருந்த ரோட்ல எவனோ ஆயில கூட்டிட்டான். வாகன ஓட்டிகள்லாம்
வழுக்கிட்டாங்க.
இங்க சேரு போட்டு வைக்கல.
சித்த நேரம் உக்காருவான், உக்கார நேரம் செத்துருவான்.
சட்டு போட்டு வச்சிருக்காங்க.
அண்ணன் வலுவான ஸ்பைடர்மேன் தான். சக்திகள் அதிகமானா உழுக தோணும்.
வலை கொஞ்சம் வீக்கு.
அடிக்கிற குளிர்ல கூட பந்து.
இப்ப கத்திரி வயல் வரைக்கும் காத்து கடை.
அவசரமா போயிட்டு இருந்த அண்ணன் அடிபட்டு இறங்கி இருந்தாலும்
சைக்கிளுக்கு என்னமோ
பாவம் இவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை.
அப்லோடும் ஆகல, இன்டர்நெட்டும் கிடைக்கல.
கண்டிப்பா கிடைக்கும். முதல்ல போய் குளிச்சுட்டு வா.
மேக்னெட் சோப்ஸ் குளிச்சுக்கிட்டே இருக்கு. மரத்தை வெட்டி கட்டை உடையலாம். நல்ல நாட்டு கட்டைங்க.
கவட்டை கிளையலாமா?
ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருக்கணும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருக்கீங்க. பதறாத பங்காளி, தாங்கிக்கிற தம்பி. புடிச்சுக்கிட்ட மச்சான்.
நிம்மதியா தூக்குங்க அத்திம்பேல். சா என்ன அன்புயா.
பைப்பை சுத்துறதுக்கெல்லாம் நவீன மிஷின் வாங்கக்கூடாதுன்னு
பட்ட உடனே புரிஞ்சுக்கிட்டார்.
சறுக்கினே வந்து சொருவி நிறுத்தினவருக்கும்
குடும்பம் முக்கியம்.
ஃபேமிலி. கார்ல இருந்து வெளியே வந்த அண்ணன் கரெக்டா கதவு மூட பார்த்தாரு. கதவு மூட பார்த்தாரு. பார்த்தாரு. எப்ப வர
மோட்டாரு
இது பல வருஷத்துல காதல் ஓவியம்.
காதல் காவியம்.
என்ன சார் லிரிக்ஸ் தப்புமா?
அண்ணன் கட்டிங்கும் வெட்டிட்டு டிப்ஸும் கொடுக்குற ஆளு. காலை வைத்தே காசு சம்பாதிப்பது எப்படி? மேல உடஞ்சா மாடி உழலாம், பாடி உழலாமா?
அடக்கி வாசியா முழிச்சிருவார்.
பாக்குறவங்கெல்லாம் மூக்குல வைக்க வேணாம் வரல.
என்ன ஒழுங்காவே ஆட வரல.
இங்க பொறுக்கி என்ன போட்டோ எடுக்க போக
அம்பட்ட பிரச்சனையும் அண்ணனை பாரியா.
திரும்பினா நம்மளையும் வளர்ந்துருவாங்க. இந்த கடையில ஏதோ சின்ன பள்ளி பூந்துருச்சான். எனக்கு பதறுது. கீழே விழுந்த குல்பிய
ஆள் இல்லைன்னா
தூக்கி எடுத்து தூர் வாருவியா? தூரம் போ, அன்ஹைஜீனிக் ஐஸ்கிரீம்.
சுத்தம்.
அடிக்கிற வெயில்ல அண்ணன் ரிவர்ஸ் எடுக்க
ஏமா அந்த சாண்டில் ஷாப் எடுத்துட்டு வா.
இங்க மிகப்பெரிய குற்றவாளியை மிலிட்ரி சூழ்ந்துட்டாங்க.
சார் நான் எதுவும் பண்ணல,
மாஸ்க் போடுங்கண்ணே.
மிரண்டுட்டேங்க.
மிஸ்ஸிங் என்ன பாத்தீங்களா? அடுத்த தடவை மாஸ்க் போட்டுக்கணும். இங்க சுமூகமா போய்கிட்டு இருக்க.
இது கடை இல்லை, கடைக்குட்டி சிங்கம் படம்.
ஓனர் வராரு, ஒர்க் பண்ற மாதிரி நடிக்கடா.
ஆத்தாடி
ஃப்ரீயா போற அண்ணனுக்கு எதை பத்தியும் வரி இல்லை. சாலை வரி, வழிப்பறி.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை.
சிறுத்தை புலி
உறிஞ்சு குடிச்சிட்டு இருந்த அண்ணனுக்கு
சூப் என்ன சப்புன்னு இருக்கு.
போன் போடுங்கண்ணே.
அதுவும் சரிதான்.
ஹோட்டலுக்கு ஹோட்டலுக்கு
இவர் தூண்டில் போட்டா மீன் மாட்டாது.
இவருதான்
மவனே மீன் மாதிரியே இருக்கு, ஆனா குட்டியா இருக்கு. அது என்னது?
தெரியலைங்க மச்சான்.
மீன் குஞ்சு. ஏமா நான் சொல்ல போறது ஒரு சீரியஸான விஷயம்.
ஆஹா,
யூடியூப்ல அஞ்சு நிமிஷத்துக்கு வீடியோ பார்த்துருக்கேன்.
அடடா,
ஊர்ல கூட எல்லாரும் என்னைய பாஸ்கர்னு தான் கூப்பிடுறாங்க.
அப்படியா?
கடந்த மூணு நிமிஷமா ட்ரைனிங் பண்ணிருக்கேன். சாம்பிளுக்கு நீ எந்திரிச்ச ஒரு குத்து விட்டினா
இப்படியா?
டாப்பு ஜீனே.
அண்ணன் எல்லாத்துலயும் தனித்துவமா இருப்பாரு.
எல்லாம் விதி.
விழுந்தாலுமே வித்தியாசம் காட்டுவார்.
குட்டி நாயாண்டா பந்த கொடுக்க கூடாதான். டாமி பந்து தம்பிட்ட போடு.
குறி வச்சு அடிக்குமா?
ரொம்பலாம் இல்ல, இவங்களுக்கு லைட்டா ஞாபகம் மறதி.
வட்டா.
மன்னிச்சிருங்க மேடம், போன் விட்டுட்டு போயிட்டேன். வாங்க வாங்க, எடுத்துக்கோங்க. மன்னிச்சிருங்க மேடம், பர்ஸை விட்டுட்டு போயிட்டேன். ஐயோ வாங்க, பரவாயில்ல எடுத்துக்கோங்க. பேக்கு சரியான பேக். கோட்டை மட்டும் அந்த தடவை கோட்டை விட்டுட்டேன். ஆச்சரியப்படுற விஷயம்தான் மேடம். அந்த ஷூ மறுக்க மறுக்க வந்தீங்கன்னா கிழிஞ்சிரும்.
இவர் கிளிப்பை மாட்டிட்டு தான் கரைச்சாரு.
கைண்டுக்குச்சு பாவம்.
கமுக்கமா இருக்க வீட்டுல கரடியே பூந்தாலும்
அண்ணா இருக்கும் போது கவலை.
வேலைக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுக்கணும்.
இந்த வளைவு போதுமா சார்?
உங்க பேர் என்ன?
கேசவன்.
கேனைன்னு வச்சிருக்கலாம். கடைக்காரரு போன்ல இருக்கும்போது களவாட வந்தவர் பூந்துன்னு வந்தாரு.
என்ன என்ன ஐட்டங்கள்.
A few moments later.
யார் அது? யாருங்க அது? அடடா பூவின் மாநாடா.
ஓ ஓ ஓ ஓ இவங்க ஒன்னா விளையாடுற ஒரே ஸ்குவாடு. ஆன் பண்ணாலும் சரி, இன்னைக்கு ஆடினது போதும், நான் கிளம்புறேன். கதவை திறக்கலன்னு உடனே அண்ணன் கலங்கிட்டாரு.
மம்மி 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 திறந்து விடுங்க. இதுல ஏமாட்டிக்கிட்டு நான் எதையுமே அனுபவிக்க இந்த சின்ன வயசுல.
தக்காளி இலை சுத்தி பாடுற சொங்கி.
வெயிட்டரக்கா கொண்டு வர்றது ஒரு ஸ்டைல்னா,
கொட்டுறது பயங்கர ஸ்டைலு.
Meanwhile.
Sir தரையில தயிர் சாதம், மூஞ்சில மாங்காய் சாதம், இல்சல தேங்காய் சாதம்.
மேடம் அப்பளம் வரல. அண்ணன் கண்ணுப்பட்ட வண்டிக்கு பெட்ரோல் போட்டாதான் போவேங்குது.
கழுவி ஊத்துறாரு.
எங்க இருந்து இந்த புத்தி வந்ததுன்னு தெரியல. எல்லா தொல்லையும் இந்த தண்ணியோடைய.
போயா.
அது தம்பி தோட்டிட்டாவது போங்க. அண்ணன் மறைவா கொஞ்சம்.
அப்பாடா சரிவாயிருச்சு.
இந்த வீடியோ இதோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. அதுல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க. வீடியோ விடாம எவ்வளவு நேரம் பார்த்திருந்தீங்கன்னா விழுந்து வணங்கி நன்றி.
Thanks for வாட்சிங்.
See you again.